வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது அகத்திய சித்தர் அருளிய வசிய காப்பு எப்படி செய்வது என்பதை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த காப்பு மிக எளிதாக செய்யலாம். அதை பற்றி பார்ப்போம். எந்த ஒரு கஷ்டமும் இதில் கிடையாது. இந்த காப்பு செய்வதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானிப்போம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. இந்த தகவல் அகத்தியர் சித்தர் அருளிய அகத்தியர் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. நம்மில் பலர் வசிய காப்பு மற்றும் வசிய தாயத்து என பல ரூபாய்கள் இதற்காக செலவு செய்கிறோம். ஆனால் இந்த வசிய காப்பு அதிகம் செலவாகாது. அனைவராலும் நிச்சயம் செய்ய முடியும். அதை பற்றி பார்ப்போம். முதலில் செய்யும் விதத்தை பார்ப்போம். பின்பு சித்தர் அருளிய பாடலை பார்ப்போம். முதலில் இதில் சித்தர்கள் மீது முதல் நம்பிக்கை வைக்க வேண்டும். கொடி அருகம்புல் உங்கள் அருகில் அல்லது வயல்களில் இருக்கும். கிடைக்கவில்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வைத்து வாங்கி கொள்ளுங்கள். கொடி அருகம்புல்லை வேருடன் பிடுங்கிக் கொள்ள வேண்டும். பிடுங்கும் பொழுது சித்தர்கள் மீது நம்பிக்கை வைத்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி வேருடன் பிடுங்குங்கள். பின்பு அதை பிரணவ மந்திரம் ஓம் என்பதை போல் அந்த கொடியை வளைக்கவும். ஓம் என்பது போல் வளைத்து தேனில் ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் ஊற வைக்க வேண்டும். பின்பு வெள்ளி, செம்பு, தங்கம் ஆகிய மூன்று உலோகங்களையும் சம எடையாக எடுத்து கொள்ளுங்கள். இதை ஆசாரியிடம் கொடுத்து செய்யுங்கள். பின்பு இதை உருக்கி லேசான தகடு போல் செய்து கொள்ளுங்கள். பின்பு தேனில் நாற்பத்தெட்டு நாட்கள் ஊற வைத்த கொடியருகை எடுத்து தகட்டில் வைத்து சுருட்டி கொள்ள வேண்டும். இந்த தகடு கையில் அணியுமாறு வளையமாக வரும்படி சுருட்ட வேண்டும். இதை சூரிய ஒளி படும் இடத்தில் வைத்து சூரியனை வணங்கி கொள்ள வேண்டும். பின்பு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை உச்சரித்து இந்த காப்பை கையில் அணிய பெண்கள், ஆண்கள், மன்னாதி மன்னர்கள் மற்றும் வேலை கிடைக்கவில்லை என்றால் வேலை கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் தொடங்கினாலும் சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு முக்கிய குறிப்பு. அகத்திய சித்தர் இந்த ஓலைச்சுவடியில் வசிய காப்பு பற்றி எமக்கு வேதியரான சிவனார் சொன்னதாகவும் இந்த வித்தையை உலக மக்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று சிவனார் வலியுறுத்தினதாகவும் கேட்டுக்கொண்டார். அப்படி சொன்னால் இந்த காப்பு பலிக்காது, பொய்த்துவிடும் என்கிறார். ஆனால் சித்தர்களின் மீது நம்பிக்கையும் சித்தியும் இருந்தால் இது பலிக்கும். கெட்டவர்களுக்கு இந்த காப்பு பலிக்காது. இது நல்லதுக்கு மட்டும் உபயோகங்கள்.